நடிகை priya bhavani shankar சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசியதுதான் தான் தவறவிட்ட 3 படங்களை குறித்து தன்னுடைய வேதனையை பதிவு செய்துள்ளார். அவர் கூறியதாவது: ஒரு பிரபல இயக்குனர் அவரிடம் எனக்கு 3 பட வாய்ப்புகள் கிடைத்தன. அவரிடம் என்ன கூறினார் என்றால், 3 படங்களில் உன்னை ஹீரோயினாக ஒப்பந்தம் செய்கிறேன் என்று கூறினார். அதில் அவர் சொன்ன 3வது கதையில்தான் ஹீரோயினுக்கான ஸ்கோப் அதிகமாக இருந்தது. மற்ற 2 படங்களுக்கும் பெரிய படங்கள் என்றாலும் அதில் ஹீரோயினுக்கு வேலையே கிடையாது. அதனால் அந்த 2 படங்களுமே வேண்டாம், நான் 3வது படத்தில் மட்டும் நடிக்கிறேனே என சொன்னேன். ஆனால் இல்லை இல்லை, இது ஒரு காம்போ ஆஃபர் தான், 3 படத்திலும் நீங்கள் ஹீரோயினாக நடிப்பது இருந்தால் ஓகே, இல்லை என்றால் ஒரே படத்தில் தான் நடிப்பேன் என்றால் எந்த படத்தின் வாய்ப்பையும் உங்களுக்கு கிடைக்காது என்று கூறிவிட்டனர். மேலும் அந்த 2 படங்களில் ஹீரோயினுக்கு வேலையே இல்லை என்றாலும் படம் வெளியான பிறகு 2 நாட்கள் அது குறித்து பேசி வருவார்கள். ஆனால் படம் வெளியாகும் வரை இந்த படத்தின் ஹீரோயினாக priya bhavani shankar நடிக்கிறார் என்ற செய்தி உங்கள் சினிமா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய திரைப்பயணத்தில் திருப்புமுனையாக இருக்கும் எனவும் கூறினார். ஆனால் இப்போது எனக்கு அது புரியவில்லை. ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த 3 பட வாய்ப்புகளையுமே நான் தவற விட்டுவிட்டேன். அப்போது எனக்கு அது புரிதல் இல்லை. ஆனால் இப்போது எனக்கு விஷயம் புரிகிறது. அதான் அந்த தவறை இனி செய்யவே கூடாது என்று நான் நினைக்கிறேன். அந்த 2 படங்களுமே பெரிய படங்கள் என்றாலும் ஹீரோயினுக்கு அந்த படத்தில் வேலையே இல்லை என்றாலும் கூட அந்த படத்தில் நான் நடித்திருக்கிறேன் என்ற ஒரு அறிமுகம் எனக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாகவா அமைந்திருக்கும். ஆனால் அதனை நான் தவற விட்டேன் என்று priya bhavani shankar பேசி மிகவும் வருத்தம் அடைந்திருக்கிறார். என்னதான் இவர் சீரியல்லேருந்தும் நம்ம தமிழ் டெலிவிஷன்லேருந்து வந்தாலும் எந்த அளவுக்கு முயற்சி செய்து பெரிய விஷயந்தான். ஆனாலும் இந்த மாதிரியான சினிமாவில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால இவங்க தவற விட்டது என்னமோ ஒரு பெரிய குத்தமாகவே அவங்க நினச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் priya bhavani shankar நல்ல கதையை சூஸ் பண்ணி தான் நடிச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு priya bhavani shankar என்ன பிடிக்குங்கிறதையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு போங்க.